ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் உச்சம் பெறும் செவ்வாயால் ரிஷபராசிக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன? 60 வினாடியில் உங்களுடைய வாழ்வில் நடக்க போகும் அதிசயம் என்ன? யாரும் சொல்லிடாத ஜோதிட ரகசியம் இது. வாங்க இப்ப வீடியோல போலாம். நம்ம சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி செவ்வாயினுடைய பலத்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான லக்கு கிடைக்க வேணும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் செவ்வாய் ஜாதகத்தினுடைய பலன், யோகம், தோஷம் மற்றும் விளக்கம் அனைத்தையுமே நம்ம இந்த வீடியோல விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசனையர்களான உங்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாரா? அது உங்களுக்கு உண்மையிலேயே ராஜயோகமா இல்ல வாழ்க்கை முழுக்க கோபம் போராட்டமாக இருக்குமா? பல பேரு உச்சம்னா எல்லாமே நல்லதுதான் நடக்கும் என்று நினைக்கிறாங்க. ஆனா உண்மையா அப்படி நடக்கிறதா? இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது ரிஷபராசனையர்களை பொறுத்தவரை உச்சம் பெறும் செவ்வாய் அது தரும் நல்ல பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது மறைக்கப்பட்ட எதிர்மறை பலன்கள் என்ன, யாருக்கு யோகம், யாருக்கு சோதனை அனைத்தையுமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அப்படிதான் இந்த செவ்வாய் கிரகம் என்ன என்று பார்க்கும்போது ஜாதகத்துல செவ்வாய் என்பது ஒருவருக்கு சக்தி, துணிச்சல், போராட்டம், கோபம், இரத்த சம்பந்தமான வேலைகள், நிலம், சகோதரர்களால் ஆதாயம், போல ஆர்மி, இன்ஜினியர், சர்ஜன், ஸ்போர்ட்ஸ்மேன் இவங்க எல்லாருமே செவ்வாயினுடைய ரொம்ப முக்கிய கிரகமாக செவ்வாய் ஆதிக்கத்தில் இருக்கவர்களாக இருப்பார்கள். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்தா வாழ்க்கையில எல்லா இடத்துலையுமே ஃபைட் பண்ணி பல முன்னேற்றங்களுக்கு முன்னாடி பல தடைகளை தாண்டி முன்னேறுவாங்க. அது மட்டும் இல்லாம இவர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியசாலித்தனமும் உள்ளவர்களாக இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் பயம் கிடையாது. இவர்களுக்கு அவர்களுடைய தைரியத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பல முன்னேற்ற பாதைகள்ல அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் செவ்வாயினுடைய இந்த ஆதிக்கம் அமையும். அந்த வகையில செவ்வாய் உச்சம் பெறும் ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் உச்சம் பெறும் ராசியாக மகர ராசி அமைகிறது. அந்த மகர ராசியிலேயே செவ்வாய் தற்போது 6ஆம் தேதி பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். மகரத்தின் அதிபதி சனி. சனியை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின், பேஷன், அதே போல் கண்ட்ரோலுக்கு காரகம். அதாவது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்டவர். ஆனால் அவர் எப்போதுமே அதிக கோபத்தோடு கொந்தளிப்போடும் இருப்பார். அதே போல் சனியை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோல். இந்த இரண்டுமே சேரும்போது அன்கண்ட்ரோல்டு எனர்ஜி இல்லைன்னா டிசிப்ளின்டு பவர் உருவாவது. அதனாலதான் மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெறும்போது ரிஷபராசினியர்களான உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்தை எதிர்த்து சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய ஆழ் மனதில் ஏற்படும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காணுகிறீங்க. அதே போல உச்ச செவ்வாய் தரும் நல்ல பலன்களாக எவை அமைகிறது என்று பார்க்கும்போது மகர ராசியில், அதாவது சனியினுடைய கிரகமான மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெறும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கான்பிடன்ட் லெவல் அதிகரிக்குங்க. நீங்க எப்போதுமே பயம்னா என்னன்னே தெரியாத அளவிற்கு வாழக்கூடிய ஒரு மனிதராக இருப்பீங்க. ஒரு பேரை நீங்கள் கைட் பண்ணக்கூடிய அளவிற்கு லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களிடம் இருக்கும். அத்தாரிட்டி ஆஃப் பவர், அதாவது உங்களுக்கு முக்கிய பவர் கொடுக்கப்படும். கவர்மெண்ட் சாஃப்ட்வேர், கவர்மெண்ட் சப்போர்ட் உங்களுடைய முயற்சிகளுக்கு எப்போதுமே இருக்குங்க. குறிப்பா இந்த ரிஷபராசி நேயர்கள் இடம் மற்றும் இடம் வாங்குவது விற்பது சம்பந்தமான வேலைகள்ல இருப்பவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டுங்க. எதிரிகளை தைரியமாக எதிர்கொள்ளும் மனசு உண்டு. இவங்க வாழ்க்கையில ஈஸியா இருக்காது. ஆனா எப்போதும் மேல் நோக்கி தான் போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது நீங்கள் என்ன முயற்சிகளை மேற்கொண்டாலும் அது உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சொல்லுமே தவிர உங்களை தாழ்மைப்படுத்துவதற்கான வேலை இல்லைங்க. அதே போல இந்த ரிஷபராசினியர்களான நீங்கள் 28 வயதுக்கு அப்புறம் கரியர்ல சடன் குரோத் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. இதுல மறைமுகமான பல உண்மைகளும் நிறைந்திருக்குது. அதாவது எப்போதுமே உங்களுடைய முகபாவை ஒரு சீரியஸான ஒரு டோன்ல தாங்க இருக்க மாதிரி இருக்கும். இப்ப உறவு முக்கியமான விஷயம் உச்சம் பெற்று செவ்வாய் இருந்தாலும் எல்லாமே பாசிட்டிவாகவே கிடைக்கும் என்று கிடையாது. நெகட்டிவான சில விஷயங்கள் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு அதிகப்படியான கோபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப நபராகவோ அல்லது வேலை செய்யும் சக ஊழியர்களிடமோ எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் ஈகோ ப்ராப்ளம், நான் ஏன் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவன் ஏன் அவனுக்கு முன்னாடி நான் ஏன் போய் செய்யணும், அவன் சொன்னா நான் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈகோ ப்ராப்ளம் உங்களுக்கு வரும். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே போய் மாட்டிக்கொள்வதற்கான அளவிற்கு வார்த்தைகளை விட்டு விடுங்க. ஏன் எதுக்குன்னே தெரியாம சக ஊழியர்களிடமோ அல்லது தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுடைய உங்களிடம் வேலை பார்க்கும் ஊழியர்களிடம் தேவையில்லாமல் நீங்கள் சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் ஏதாவது ஒரு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. அதுக்கு முக்கிய காரணம் நீங்களா கூட இருக்கலாங்க. ஆனால் நீங்கள் அவர்களை பற்றிய குறை கூறுவீங்க. உங்களுக்கு அதிகப்படியான பிளட் பிரஷர், அதாவது பிபி அதிகரிக்கும். வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருப்பது நல்லது. ஏனென்றால் செவ்வாய் கண்ட்ரோல் இல்லாம பேசினா எதிர்மறையான பல விஷயங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் இந்த நிலை உங்களுக்கே தெரியாத மாறிவிடும். ரிஷபராசனியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய உச்ச பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டில் இருந்தா என்ன பலன் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடமான ஜென்ம ராசியில் செவ்வாய் இருந்தால் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி, டாமினேட் நேச்சர் உங்களுக்கு இருக்குங்க. யாரையாவது நீங்கள் அடிமைப்படுத்தி கொண்டே இருப்பீங்க, அப்படி ஒரு நிலை இருக்குங்க. அதே போல் 4ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அதிகப்படியான சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஃபேமிலி டென்ஷன் பாசிபிள், அதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு அதன் காரணமாக ஒரு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்தால் மேஜர் ப்ராப்ளம், அதாவது திருமண சம்பந்தமான பிரச்சனைகள், தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தினருடன் ஈகோ கிளாஷ் மற்றும் பார்ட்னருடன் கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் உங்களுடைய கரியர்ல அதிகப்படியான வெற்றியை சந்திப்பீங்க. அத்தாரிட்டி பர்சனாக நீங்கள் செலக்ட் ஆகக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமை அதிகரிக்குங்க. அந்த அளவிற்கு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குங்க. அதே போல் அவங்களுடைய பெயர் மற்றும் குடும்பத்தினருடைய பெயருக்கு வெளியே தெரிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. அதே போல் 8ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் சடனா, அதாவது தடாலடியாக ஒரு நல்ல முன்னேற்றம் கூட ஏற்படலாம். அதே அளவிற்கு டவுன் கூட ஏற்படலாங்க. உடல் ஆரோக்கியம் மற்றும் வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. உச்ச செவ்வாய் நல்லதா கெட்டதா என்று பார்க்கும்போது செவ்வாய் எங்கு சஞ்சரிக்கிறாரோ அந்த வீடுதான் முடிவு பண்ணும். அதே போல் இந்த செவ்வாயினுடைய உச்சம் யாருக்கு ராஜயோகத்தை தர வல்லது என்று பார்க்கும்போது உச்ச செவ்வாய், சனி, குரு மற்றும் சூரியன் இந்த 3 கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் ராஜயோக பலன்களை உண்டு பண்ணும். அதாவது எஸ்பெஷலி சொல்லும்போது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம். அரசியலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்ஜினியரிங் படித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த ஃபீல்டில் உச்ச செவ்வாய் உங்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அனைவருமே டாப்புக்கு போவாங்க. அதை பற்றி நீங்களே நினைத்து பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவிற்கு அவர்களுடைய முன்னேற்ற வளர்ச்சியும் அமையும் என்பதை கிரகநிலை தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்தவரை ரிஷபராசனியர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அல்லது உச்ச செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அனுமன் மற்றும் முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.